ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல ஐம்பத்தி நான்காவது பாடல் பார்க்க போறோம். நெருக்கி உள் புகுந்து அருநிறையும் பெண்மையும் உருக்கி என் உயிரோடு உண்டு போனவன் பொறுப்பு உரள் தோள் புனர் புண்ணியத்தது கருப்பு வில் அன்று அவன் காமன் அல்லனே. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நெருக்கி உள் புகுந்து, என் மனத்துள்ளே நெருக்கி புகுந்து, அருநிறையும் அழிக்க முடியாத என் மன உறுதியையும் பெண்மையும் நாணம் முதலிய பிற பெண்மை குணங்களையும் உருக்கி இளகச் செய்து என் உயிரோடும் அவற்றை எனது உயிருடன் உண்டு போனவன் கவர்ந்து சென்ற உத்தமன் மன்மதனோ என்றால் பொறுப்பு உரள் தோள் மலை போன்ற தோளிலே புனர் புண்ணியத்தது சேர்ந்த நல்வினையுடையது கருப்பு வில் அன்று கரும்பு வில் அன்று ஆதலால் அவன் காமன் அல்லனே, அவன் மன்மதன் இல்லை. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது நம்ம போன பாட்டிலேயே பார்த்தோம்ல, ராமன் இது சீதை வந்து காம நோயினால் அவஸ்தைப்பட்டு பலவாறாக ஒரு ராமனை வர்ணிச்சு இப்படி இருப்பானோ அப்படி இருப்பானோ இதுதானோ அதுதானோ அப்படின்னு சொல்லி அவ மயக்கத்துல பேசினாள் அப்படின்னு பார்த்தோம்ல. அதனை தொடர்ந்து இங்க ஒருவேளை இது அதாவது ராமனுடைய அழகுல சீதை மயங்கினான், மயங்கினதுக்கு அப்புறம் ஒருவேளை இது மன்மதனோ, இப்ப நம்ம பார்த்தது மன்மதனோ அப்படின்னு அவள் ஐயமுற்று, அதுக்கப்புறம் கரும்பு வில் அவன் கிட்டக்க இல்லையே அப்படிங்கிறது, அவன் கிட்டக்க இருப்பதோ மூங்கில் வில்லு தானே அப்படின்னு உணர்ந்து அதுக்கப்புறம் தெளிந்தாள், இது காமன் இல்லை, இது மன்மதன் இல்லை அப்படின்னு தெளிந்தாள் அப்படிங்கிறது தான் கருத்து. இது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு கம்பர். அதாவது நம்ம பல பாடல்கள் முன்னாடியே பார்த்திருக்கோம், அருநிறையும் பெண்மையும் உருக்கி அப்படின்னு சீதையை நிலைகுலைய செய்தது ராமனின் அழகு அப்படிங்கிறதுனால நிறையும் பெண்மையும், நிறைனா மன உறுதின்னு அர்த்தம், பெண்மை குணங்கள் இது எல்லாத்தையும் உருக்கி உயிரை உண்டு போனவன். உண்டு, நான் அதுவும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உண்ணுதல் அப்படிங்கிறது வெறும்னா சாப்பாடு அப்படிங்கிறது மட்டும் அர்த்தம் கிடையாது. அது வந்து கன்சியூம் பண்றது, எனி திங் ஃபார் that matter, என்னவா வேணாலும் இருக்கலாம். அது வந்து பருகுதல், நம்ம ஐம்புலன்களால் உட்கொள்ளுதல் அப்படிங்கிற பொருள். ஆஹ் அதாவது இது ஐயம் இட்டு உண் அப்படின்னு ஆத்திச்சூடி சீரீஸ்லயே வரும்பொழுதே நான் சொல்லியிருக்கேன். அதாவது இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி ஷேரிங் is caring அப்படின்னா ஏதோ சாப்பாடை பொருளை மட்டும் கொடுக்கறது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்ம என்ன பருகிறோமோ அதை பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்காங்களோ அவங்களுக்கும் சேர்த்து அனுபவிக்குமாறு பருகுமாறு தருவது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இங்க உயிரோடு உண்டு போனவன் அப்படின்னா என்னை மொத்தமாக கவர்ந்த உத்தமனான ராமன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பொறுப்பு உரள் தோள் அப்படின்னா, உரள் அப்படிங்கிறது அதுவும் நம்ம பல பாடல்கள் உதாரணம் பார்த்திருக்கோம். நான் கூட எப்பவும் சொல்ற உதாரணம் தான். அதாவது நன்னூல் நூற்பா முன்னூத்தி அறுபத்தி ஏழு போல புறைய ஒப்ப உரழ மான கடுப்ப ஏ ஏய்ப்ப நேர நிகர அன்ன என்ன என்பவும் பிறவும் ஊமத்துருபே அப்படின்னு. இங்க உரள் உரழ இது எல்லாமே ஊமத்து உருபுகள். எந்த மாதிரியான தோள் அப்படின்னா பொறுப்பு உரள் தோள் அப்படின்னு. பொறுப்புன்னா மலைன்னு அர்த்தம். மலை போன்ற தோள் நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, அதாவது இது மரகத கல்லோ அல்லது தூணோ அப்படி இரும்பு தூணோ அப்படின்னு. அந்த மாதிரி இங்க என்ன ஓமை சொல்றார் கம்பர், மலை போன்ற தோள்கள் புனர் புண்ணியத்தது. எப்பவுமே நம்ம தோல்ல தாங்கினா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏதாவது ஒரு விஷயத்த அவன் குடும்பத்தையே குடும்ப பாரத்தையே தாங்குறான் அப்படின்னா எதுல தாங்குறான்? தோள் தான். தோள் தான் இருக்கிறதுலே வலிமையான ஒரு உடல் பாகம். அதனால அந்த தோல்ல எதை தாங்குறாரு அப்படின்னா புனர் புண்ணியத்தது அப்படிங்கிறாரு. நல்வினையத்தான் ராமன் தாங்குகிறான். அப்படி தாங்குகிறான் அதுக்கு அதுக்கான ஒரு ஒரு அடையாளம் தான் அவன் வச்சுட்டு இருக்கிற வில்லு. அந்த வில்லானது கரும்பு வில் இல்லை, அதனால இவன் மன்மதன் இல்லை அப்படின்னு அப்படிங்கிற முடிவுக்கு சீதை வரா. அதாவது அவளே ஐயம் ஒருவேளை இப்படி இருப்போம் மன்மதனாக இருக்குமோ அப்படின்னு கேள்வியும் அவளே சொல்லி அதுக்கான பதிலும் அவளே தேடிக்கொள்கிறாள் மனதளவுல. அங்க காமன் அல்லனே, இங்க கரும்பு வில் அப்படிங்கிறது கருப்பு வில் அப்படின்னு வந்திருக்குல்ல, அது வந்து அஹ் அதுவும் செய்யுள் விகாரம். நம்ம பல தடவை நம்ம இதே பாடல நன்னூல் நூற்பா நூத்தி ஐம்பத்தி ஐந்து நூத்தி ஐம்பத்தி ஆறு அதை நம்ம பார்த்திருக்கோம். வலித்தல் மெலித்தல் நீட்டல் குறுக்கல் விரித்தல் தொகுத்தல் வரும் செய்யுள் வேண்டுழி ஒரு மொழி மூவழி குறைதலும் அனைத்தே அப்படின்னு. அதுல எப்பவும் சொல்ற உதாரணம் தான், மெல்லின எழுத்து வல்லின எழுத்தாக மாறுதுவது. சிலம்பு கூட்டல் அதிகாரம் நம்ம சிலம்பதிகாரம்னு சொல்றது இல்ல, மகரம் பகரமாக மாறி சிலப்பதிகாரம் அப்படின்னு தானே வருது. அந்த மாதிரி இங்க கரும்பு அப்படிங்கிறது மகரம் போய் ப வல்லின எழுத்து பகரம் வந்து கருப்பு அப்படின்னு வருது. நம்ம இன்னொரு எனக்கு எப்பவுமே இந்த கருப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன ஞாபகத்துக்கு வரும்னா, கரிய கருமை கார் கார்மேகம்னு சொல்றோம்ல, அந்த கார், இது எல்லாமே வந்து இடையின ரகரம் வரும். ஆனா கருப்பு அப்படின்னு சொல்ற இடத்துல வல்லின ரகரம் வரும். ஆஹ் கருப்பு வெள்ளை, கருப்பு வெறுப்பு, அந்த மாதிரி வல்லினம் தான் வரும். அதனால இங்க கருப்பு நிறைய பேர் அந்த எழுதும் பொழுது அந்த பிழை விடுவாங்க. கருப்பு அப்படின்னு இடையின ரகரம் போட்டு சொல்வது அது வந்து பஞ்சத்தை குறிக்கும். ஆஹ் கருப்பு அப்படின்னா தான் அது ஆஹ் நிறத்தை குறிக்கும். இந்த இடத்துல கரும்பு வில் அன்று, அவன் வைத்திருப்பது கரும்பு வில் இல்லை, அதனால இவன் மன்மதன் இல்லை அப்படின்னு சொல்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நெருக்கி உள் புகுந்து அருநிறையும் பெண்மையும் உருக்கி என் உயிரோடு உண்டு போனவன் பொறுப்பு உரள் தோள் புனர் புண்ணியத்தது கருப்பு வில் அன்று அவன் காமன் அல்லனே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.